வணக்கம். உங்க வீட்டில் பூத கண்ணாடி இருக்கா? அப்புறம் சல்லடை இருக்கா? இது ரெண்டும் இருந்தால் தேடி பிடிச்சி எடுத்து வைங்களேன். எதுக்குன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். பூத கண்ணாடியை வச்சு என்ன பண்ணுவோம்? அப்படி ஏதாவது இருக்கான்னு அப்படி தேடி பார்ப்போம்ல, பூத கண்ணாடியை வச்சு தேடி பார்க்குற மாதிரி அப்படின்னு. அதுக்காக ஓகே. அதில் பெருசாக தெரியும், ஏதாவது தேடணும், ஏதாவது தெரியலை நமக்கு, சின்னதாக இருக்குது, பெருசாக்கி பார்க்கணுன்னா பூத கண்ணாடியை வச்சு பார்ப்போம். சரி, அப்புறம் சல்லடை எதுக்குன்னு கேட்குறீங்க. சல்லடையை வச்சு என்னங்க பண்ணுவோம்? சலிப்போம். அதில் அந்த புழு, பூச்சி, கல், மண் இதெல்லாம் இருந்தால் மேலே தங்கிடும், நல்லதெல்லாம் கீழே வந்துடும். அப்படி சலிச்சு பார்க்கறதுக்கும் நமக்கு சல்லடை வேணும், நல்லதெல்லாம் சலிச்சு பார்க்க. அப்படியாக நல்லது இருக்கான்னு தேடி பார்க்கறதுக்கு ஒரு பூத கண்ணாடி, நல்லதெல்லாம் சலிச்சு தனியாக எடுக்கிறதுக்கு ஒரு சல்லடை, ரெண்டும் வேணும்ல. இது ரெண்டும் இருந்தால் எடுத்து வைங்க. இப்போது என்ன பண்ண போகிறோம் அதை வச்சு? ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ஜி இருக்கார்ல, நம்மளுடைய 56 இன்ச்சு, அவர் வந்து இந்த தேசத்துக்காக 10 வருஷத்துல நான் இதை கிழிச்சேன், அதை கிழிச்சேன், வானத்தை வில்லா வளைச்சேன், பூமியை அப்படியே கயிறா திரிச்சேன், இந்த உலகத்தையே என் தோளில் தான் தூக்கி சுமந்தேன் அப்படின்ட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து அன்னைக்கு சென்னையில் ஒரு ஆமை வடை, பருப்பு வடை, உளுந்த வடை, எல்லா வடையும் சுட்டுட்டு போனாருங்க. அப்புறம் அவர் முகத்துல ஈ அடிச்சா அப்படின்னு பார்த்தா ஈ மட்டும் இல்லை, ஈ, கொசு, பூச்சி, பாறான் எல்லாமே ஆடிடுச்சு. அதுல என்னன்னா முகத்துல மனுஷனுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லைங்க. வெக்கம், மானம், சூடு, சொரணை, அவமானம், இப்படி வந்து பொய் சொல்றோமே. தமிழ்நாட்டு மக்களோடு எனக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது, இந்த தேசத்தின் 140 கோடி மக்கள் தான் என்னுடைய உறவினர்கள்னு வந்து வழக்கம் போல சிவாஜி கணேசன் டயலாக் பேசுறாருங்க. எப்போங்க தெரியுது இந்த தேசத்து மக்கள் தான் அவருக்கு 140 கோடி உறவினர்கள் அப்படின்னு? எனக்கு குடும்பமே இல்லை, இதெல்லாம் வேற கூடுதல். இருக்கிற ஒய்ஃபை விட்டுட்டு ஓடி வந்தா எப்படிங்க குடும்பம் இருக்கும்? குடும்பமே இல்லை, குடும்பமே இல்லைன்னா யாரு வேண்டான்னு கையை பிடிச்சி தடுத்தாங்க? குடும்பத்தை சிறிய வயதிலேயே, டீனேஜ்லேயே, பதின் பருவத்திலேயே குடும்பத்தை விட்டு விலகி ஓடினார் அப்படின்னு நேற்று ஆட்டுக்குட்டி சொல்றார். அப்ப குடும்பத்துல தங்கி இருக்க முடியல, குடும்ப பாரத்தை சுமக்க முடியல, குடும்ப உறவினர்களோடு சேர்ந்து இருக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை, அது ரொம்ப எக்ஸென்ட்ரிக் மனநிலைன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல சொல்றதுன்னா. தமிழ்லனா அது ரொம்ப தவறான வார்த்தையா போயிடும். பைத்தியக்காரத்தனமான மனநிலைன்னு பேர் சொல்லுவாங்க, எக்ஸென்ட்ரிக் மனநிலை. அப்படி இருக்கவங்க தான் எதுலேயுமே ஒட்ட மாட்டாங்க, தனியா ஓடி போயிடுவாங்க. அப்படி போனவர் குடும்பம் கட்டி வச்ச மனைவியை கூட சேர்ந்து வாழ முடியாம விட்டுட்டு ஓடினவர் இப்போ வந்து எனக்கு குடும்பம் இல்லை, 140 கோடி மக்கள் தான் எனக்கு குடும்பம், தமிழ்நாட்டு மக்கள் தான் எனக்கு உறவினர்கள், இவர்களோடு எனக்கு நெடிய பந்தம் இருக்கிறது அப்படின்னு வழக்கம் போல ரீல் விட்டுட்டு போயிருக்காரு.
அது தவிர 10 வருஷத்துல அவர் தேசத்துக்காக அவ்வளோ நன்மை பண்ணியிருக்காராம். அதையெல்லாம் தடுத்தது யாருன்னா இங்க இருக்கிற திமுக அரசு அப்படிங்கிறாரு. அப்பதான் சரி ஒரு பூத கண்ணாடி எடுத்து தேடி பார்த்துடலாம் இவர் என்ன சொன்னார்னு என்ன செஞ்சாருன்னு அப்படின்னு தேடி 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 பார்க்குறோம் ஒவ்வொரு மாநிலமா. ஒன்றும் கண்ணில் அகப்படலைங்க, ஒன்றும் அகப்படல. அது தவிர எது தெரியுமா அகப்பட்டுச்சு? ஆமா, சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. அதாவது நம்முடைய ஜி பண்ணின மிகப்பெரிய ஊழல், அன்கான்ஸ்டிடியூஷனல் ஊழல் அப்படின்னு நம்முடைய உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு இல்லையா? அந்த எலக்டோரல் பாண்ட், தேர்தல் நிதி பத்திரம், அதன் மூலமாக எப்படி தொழிலதிபர்களை, தொழில் செய்கின்றவர்களை, நேர்மையாக தொழில் செய்கின்றவர்களை அமலாக்கத்துறைன்னு சொல்லக்கூடிய அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக மிரட்டி அழுத்தங்களை கொடுத்து அவர்களை நிர்கதியாக்கி அவர்களை எல்லாம் ஜெயிலில் பிடிச்சி போட்டு அப்புறம் நீ எங்களுடைய கட்சிக்கு நிதி கொடுத்தால்தான் உன்னை வெளியே விடுவேன்னு மிரட்டி அச்சுறுத்தல் செய்து அவர்களிடமிருந்து கோடிக்கணக்காக கோடிக்கணக்காக, 1 கோடி 2 கோடி இல்லைங்க, 300க்கும் மேலான கோடிகளை நிதியாக பெற்றிருக்கிறது bjp. bjp தான் இந்தியாவிலேயே மிக அதிக தேர்தல் நிதி பத்திரம் பெற்ற ஒரு கட்சி, 6000 7000 கோடி பெற்றிருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் தலையில குட்டு வச்சுது. அப்புறம் ஸ்டேட் பேங்க் மூலமாகத்தான் இந்த ஊழல் அத்தனை நடந்திருக்குங்கிறதுனால 3 வாரத்துக்குள்ள நீங்க எங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், யாரெல்லாம் இப்படி நிதி கொடுத்தார்கள்ங்கிற பட்டியலை கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே மார்ச் 6 தேர்தல் நிதி பத்திர அந்த பட்டியலை கொடுப்பதற்கான தேதி. ஆனா ஸ்டேட் பேங்க் கொடுத்துச்சா? இல்லை இல்லை. ஏன் கொடுக்கல? கேள்வி இங்க தான் வருது. நம்முடைய ஜி அவர்கள் ஊழல் பண்ணவில்லை, அவர் எல்லாத்தையும் நேர்மையாக தான் மக்களுக்கு செஞ்சிருக்கார், எல்லா தொழிலதிபர்களுக்கும் அவரவர் தகுதிக்கேற்ப அவரவர்களுக்கு தகுதி இருந்தால்தான் அவர் சகாயம் செய்தார், அவர் அனுமதி கொடுத்தார், டீல்கெல்லாம் ஒப்புதல் கொடுத்தார், அந்த அவர்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் உரிமம் கொடுத்தார் அப்படின்னு இருந்ததுன்னா ஸ்டேட் பேங்க் லிஸ்ட்டை வெளியிட வேண்டியதானே? இப்ப எதுக்கு ஜி அந்த ஸ்டேட் பேங்க் லிஸ்ட்டை வெளியிடக்கூடாதுன்னு பிடிச்சி வச்சிருக்காரு? எப்ப வெளியிடுவாராம்? ஜூன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வெளியிடுவாங்களாம். என்ன ஒரு அட்டுழியம் பாருங்க. இதே மாதிரி தாங்க முந்தி நடந்தது. ரஃபேல் விமானம்னு ஒன்று வாங்கினாங்க, அதுல அவ்வளவு கோடி ஊழல் நடந்திருக்குன்னு பிரான்ஸ் தேசத்துல அங்கே விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த விசாரணைக்கான டாக்குமெண்ட்ஸை இந்திய அரசாங்கத்திட்ட கேட்டப்போ இந்திய அரசு, நம்முடைய ஜி அரசு, நம்முடைய 96 இன்ச் 56 இன்ச் அரசு என்ன சொல்லிச்சு தெரியுமா? அந்த ரஃபேல் டீலுக்கான அந்த ஃபைல் எல்லாம் எரிஞ்சு போச்சு, காணாம போச்சு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இது மிகப்பெரிய சறுக்கல். 2014 நம்முடைய ஜி வரும்போது என்ன சொன்னாரு? டிஜிட்டல் இந்தியாவாக மாற்றுவேன், இந்த நாட்டில் எல்லாமே கணினி மயப்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னார்ல, அப்ப டிஜிட்டல் இந்தியாவை நீங்க மாத்தலையா? ஸ்டேட் பேங்க் இன்னும் லிஸ்ட் கொடுக்கலன்னா ஒரு பட்டனை தட்டினா இப்போ உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் வந்து விழுங்க. அப்படியே நமக்கே தெரியும், ஒரு மொபைல் ஃபோன்லேயே நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். அப்படின்னா நீங்க என்ன டிஜிட்டல் இந்தியாவாக மாத்தலைன்னா நீங்க சொன்ன வாக்குறுதியில தவறி இருக்கீங்க, வாக்குறுதியை நிறைவேற்றலை. உண்மையா அது? அதையும் ஒத்துக்கணும். அதையும் ஒத்துக்கிறது இல்லை. எத்தனை புகார் சொன்னாலும், எத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் அது தனக்கில்லை அப்படின்ற மாதிரி அப்படி நழுவி போறதுங்கிறது ஒரு தலைவருக்கான அழகு இல்லை. நிச்சயமா தலைவருக்கான அழகு இல்லை. அதை விட்டுட்டு, அதற்கு பதில் சொல்வதை விட்டு, பொறுப்பான பதிலை சொல்றதை விட்டுட்டு இங்க வந்து நின்று திமுக அரசின் மீது 1000 குற்றச்சாட்டுகளை சொல்கிறார். ஒரு குற்றச்சாட்டை கூட நிரூபிக்க முடியாது அல்லது சொல்ல முடியாது திமுகவை பற்றி இவர்களுக்கு. என்ன இவர் ஏன் திரும்ப திரும்ப திமுகவை பேசுகிறார், முத்தமிழறிஞர் கலைஞரை பேசுகிறார், நம்முடைய மாண்புமிகு முதல்வரை பேசுகிறார் என்றால் அதை பேசினால்தான் இவருக்கு பாப்புலாரிட்டியே கிடைக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. அதனால்தான் அந்த எதிர்கட்சியில் இருந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவையும் பேசுறாரு. ஏன்னா இவரால் இங்க ஒன்றும் வந்து செய்ய முடியல. இவர்கள் பேரையெல்லாம் உச்சரித்தாதான் கொஞ்சம் நின்று கேட்கவாது செய்வாங்க மக்கள், என்ன சொல்றாருயா இவர், என்ன உளர்றாரு அப்படின்ட்டு. அது மாதிரி ஜெயலலிதாவோடு மிக நெருங்கிய தொடர்பு எனக்கு இருந்தது அப்படிங்கிறாரு. ஐயோயோ ஐயோயோன்னு வாயில் அடிச்சுக்க தோணுது. மோடியா லேடியான்னு கேட்டவங்க அவங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியோடு எனக்கு மிக நெருங்கிய நீண்ட கால தொடர்பு இருந்ததுன்னு சொன்னா எப்படி வாய் கூசாமல் பொய் சொல்கிறார்? அது மாதிரி எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கூட அவர்களை பற்றி பேச வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ஆனாலும் அவர்களும் கூட அண்ணா வழியில் தான் அவர்கள் ஆட்சி செய்ததாக சொன்னார்கள் அல்லவா? அப்படி என்றால் உங்களுடைய சனாதன கோட்பாட்டுக்கு எதிரானவர்கள்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலையா? எப்படி இப்படி கொள்கையே இல்லாமல், குறிக்கோள் இல்லாமல் வாய்க்கு வந்ததையெல்லாம் எழுதி கொடுத்த எல்லா குப்பையும் பேசிட்டு போவீங்களா இங்க வந்து? உங்க ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்க்கு சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு சொந்தமா எதையும் பேச தெரியாது. உங்க ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்க்கு சொல்லுங்க, சரியானதை எழுதி கொடுங்க. பார்த்து தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டில் போனால் என்னை போட்டு பாடா படுத்துறாங்க, நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவங்க மறுப்பு சொல்லிட்டு இருக்காங்க, அவமானமா இருக்கு, தலைகுனிவா இருக்கு, இனிமே நான் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைப்பேன், அதனால சரியானதை மட்டும் எழுதி கொடுங்க அப்படின்னு உங்க ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு சொல்லுங்க. அவர் யாரோ அவருக்கு விஷயமே தெரியாம தப்பு தப்பா எழுதி கொடுத்துட்டு இருக்காரு. அதனால பூத கண்ணாடின்னு ஒன்று வச்சுக்கிட்டு, சல்லடைன்னு ஒன்று வச்சுக்கிட்டு, நம்முடைய modi அவர்கள், நம்முடைய மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் 10 ஆண்டுகளாக செய்ததாக சொல்கின்ற அந்த நல்ல விஷயம்லாம் அவர் கிளைம் பண்றாருல, அவர் செஞ்சுட்டோம் செஞ்சுட்டோம், என்னையா செஞ்சீங்க அதை சொல்லுங்கன்னா அதுக்கு பதில் வர்றது. அதை பூத கண்ணாடி வச்சு தேடி பார்த்து நீங்க ஏதாவது கண்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் தகவல் சொல்லுங்க.
இல்லைன்னா கண்ணா பின்னான்னு கமெண்ட் போடாதீங்க, தேவையில்லை. Waste of data. Okay, வாயை பொத்திட்டு உட்காருங்க. இல்லை நம்ம modi சொல்கிற மாதிரி போய் கோயில் கோயிலாக சுற்றிட்டு சுண்டல் வாங்கி தின்னுட்டு அங்கே உள்ள அர்ச்சகர்களுக்கு தட்சணை போட்டு அவங்கள வாழ்வாதாரத்தை காப்பாற்றிட்டு வீட்டில் வந்து சுருண்டு உட்காருங்க. நாட்டை சீர்திருத்த வேண்டும், நாட்டை காப்பாற்றியாக வேண்டும். நமக்காக இல்லை, நம்முடைய வாரிசுகளுக்காக, நம்முடைய பேரன் பேத்திகளுக்காக, நம்முடைய மகன்களுக்காக, நம்முடைய மகள்களுக்காக எதிர்கால இந்தியாவை காப்பாற்ற வேண்டுங்கிற பதட்டமே கொஞ்சம் கூட இல்லாமல் எல்லாரும் சுண்டல் தின்னுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இந்த தேர்தல் என்பது நிச்சயமாக இந்தியாவை நாம் காப்பாற்ற போகிறோமா அல்லது காவு கொடுக்க போகிறோமா? இந்தியாவை நாம் காப்பாற்றி எதிர்கால தலைமுறையிடம் கொடுக்க போகிறோமா அல்லது இந்தியாவை குழி தோண்டி புதைக்க போகிறோமா என்பதற்கான தேர்தல். திருந்த வேண்டியது நாம் தான். இல்லை என்றால் நிச்சயமாக modi மீண்டும் மீண்டும் வருவார், தமிழ்நாட்டுக்கு வந்து வடை சுட்டுக்கிட்டே இருப்பாரு. ஆனால் அதற்கெல்லாம் மசிபவர்கள் நாம் இல்லை என்பதை நிரூபித்தாக வேண்டும். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்வதை போல் 40க்கு 40 நாம் வென்றாக வேண்டும். அப்போதுதான் நம்முடைய முதல்வர் கைகாட்டுகின்றவர் தில்லியில் பிரதமராக முடியும். அப்போதுதான் நமக்கான உரிமைகளை நாம் பெற முடியும். அந்த மாதிரியான ஒரு ஜனநாயக சூழலை உருவாக்குவதற்கு இந்த தேர்தல் மிக முக்கியம். அதனால திரும்ப திரும்ப வந்து வடை, ஆம வடையா, உளுந்த வடையா, கீரை வடையா, பருப்பு வடையா, தயிர் வடையான்னு நம்முடைய modi கேட்டுக்கிட்டே இருக்காரு. எந்த வடையும் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு வேண்டியது திராவிடம் தான், எங்களுக்கு வேண்டியது தந்தை பெரியார் தான், எங்களுக்கு வேண்டியது சமநீதி தான், எங்களுக்கு வேண்டியது சமூக நீதி தான், எங்களுக்கு வேண்டியது சமய நல்லிணக்கம் தான், எங்களுக்கு வேண்டியது இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் பிற மதத்தினவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்கின்ற அந்த தோழமை உணர்வு தான் எங்களுக்கு வேண்டியது. திராவிட மாடல் ஆட்சிதான் எங்களுக்கு வேண்டியது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களின் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற அந்த கொள்கைதான், அந்த செயல்பாடுதான் என்பதை உரக்கச் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.